இந்த ஆண்டு சிவராத்திரி திருவிழாவை நல்ல முறையில் நிறைவு செய்திருக்கிறோம். அது தொடர்பாக சில விஷயங்களை உங்களிடம் பகிர நினைக்கிறேன் நண்பர்களே. சங்கு என்பது நமது பண்பாட்டில் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் வாழ்க்கையோடு இணைந்துவிட்ட ஒன்று. திருக்கழுக்குன்றத்தில் எம்பெருமான் சிவனை கும்பிட வந்த மார்க்கண்டேய முனிவருக்கு அவருக்கு அபிஷேகம் செய்ய எந்த பாத்திரமும் இல்லை என்று சிவபெருமானை வேண்ட அங்கு இருந்த ஒரு குளத்தில் இருந்து சங்கை வரவழைத்து கொடுக்கிறார் எம்பெருமான். அந்த சங்கில் நீரை எடுத்து போய் சிவனுக்கு நீர் எடுத்து அபிஷேகம் செய்து மனதார வழிபடுகிறார் மார்க்கண்டேய முனிவர். அந்த வகையில் அந்த சங்கானது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இன்றும் அந்த சங்கு தீர்த்தத்தில் உருவாகி வருவது மிகப்பெரிய ஆச்சரியமான ஒன்று. பொதுவாக சங்கு உப்பு தண்ணீரில் தான், அதான் கடல் தண்ணீர், அந்த மாதிரி தண்ணீரில் தான் விளையும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த நன்னீரில் விளைவதும் ஒரு அதிசயமான நிகழ்வே. அதோடு இந்த ஆண்டு பிறந்து வந்த சங்குவில் அந்த சங்கு பூச்சியும் இருந்திருக்கிறது. பொதுவாக சங்கு தோன்றும் போது அங்கு அந்த குளத்தில் சில சலனங்கள் ஏற்படுமாம். அதை பார்த்த மக்கள் ரெடியாகி விடுவார்களாம். கொஞ்ச நேரத்தில் அந்த சங்கு அப்படியே மிதந்து வருமாம். வந்து அதுக்கப்புறம் அவங்க கோவில் நிர்வாகம் வந்து அதை எடுத்து முறைப்படி பூஜித்து அந்த சங்கை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவார்களாம். இந்த ஆண்டு வந்த சங்கு அடுத்த 12 வருஷம் கழித்து எப்பொழுது அடுத்த சங்கு வருகிறதோ அதுவரை எம்பெருமான் தீர்த்தத்துக்கு முதல் சங்காக அதுதான் இருக்குமாம். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த சங்கு தோன்றி கரை ஒதுங்கியதும் கோவில் அர்ச்சகர்கள் அதை எடுத்து ஒரு தட்டில் வைப்பார்களாம். அதற்குள்ளே இருக்கும் சங்கு பூச்சி வெளியே வந்து அந்த குளத்து நீருக்குள் போய்விடுமாம். இந்த முறையும் சங்கில் அந்த பூச்சி இருந்திருக்கிறது. கடந்த 1/9/2011 விநாயகர் சதுர்த்தி அன்று இறுதியாக அந்த சங்கு தீர்த்தத்தில் சங்கு தோன்றி வந்திருக்கிறது. இந்த முறை சிவராத்திரிக்கு முதல் நாள் இந்த சங்கு தோன்றியிருப்பது மக்கள் மனதில் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதோடு நமக்கு நல்ல காலம் பிறக்கும், விரைவில் நல்ல காலம் நல்லது நடக்கும் என்று மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். இதேபோல் பீகார் மாநிலத்தில் பாங்கா மாவட்டத்தில் பாகல்பூர் என்ற இடத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மந்தாரமலை என்ற இடத்தில் ஒரு நிகழ்வு நிகழ்கிறது. இதே சங்கை வைத்து அங்கு இருக்கும் ஒரு குளத்தில் 60-70 அடி ஆழத்துக்குள் இருக்குமாம் ஒரு சங்கு. ஒவ்வொரு சிவராத்திரிக்கு முதல் நாளும் அந்த குளத்து நீர் வற்றி அப்படியே அந்த சங்கு மேலே மிதந்து வந்து பக்தர்களுக்கு மனிதர்களுக்கு காட்சி தருமாம். சிவராத்திரி முடிந்து மறுநாள் போய் பார்த்தால் வற்றிய குளத்து நீர் மீண்டும் பெருகியிருக்குமாம். அந்த சங்கும் ஆழத்திற்குள் மூழ்கிவிடுமாம்.
பாரதம் புண்ணிய பூமி நண்பர்களே. இது மாதிரி எவ்வளவு எவ்வளவோ அதிசயமான நிகழ்வுகள் இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நமது சிற்றறிவுக்கும் எண்ணங்களுக்கும் ஆராய்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்ட இது போன்ற அபூர்வமான நிகழ்வுகள் இன்றும் இந்த புண்ணிய பாரதத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அனைத்து உயிர்களுக்கும், மனிதனுக்கு மட்டுமல்ல நண்பர்களே கவனியுங்கள், அனைத்து உயிர்களையும் காக்க அனைத்து உயிர்களுக்குமாக அந்த எம்பெருமான் ஆடும் நாடகங்கள் இவை, திருவிளையாடல்கள் இவை. இதை உணர்ந்து எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லோரும், நாம் மனிதர்கள் மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களுக்கும் அந்த ஆண்டவனின் பரிபூர்ண அருள் கிடைத்து உலகம் நிம்மதியாக செழிப்பாக வாழ இந்த நேரத்தில் அவனை பணிந்து வேண்டுவோம். சிவம் காக்கும், சிவம் வெல்லும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.